வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இலங்கை வடக்கு மாகாணத்தில் தமிழர் வாழும் பகுதியில் போர் முடிந்து 7 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்னும் இராணுவம் அங்கே விலக்கிக் கொள்ளப்படவில்லை. இராணுவம் விலக்கிக் கொள்ளப்பட முடியாது என்று அந்நாட்டின் அதிபர் ஸ்ரீசேனா இப்பொழுது கூறியிருக்கிறார். தேர்தலுக்கு முன்பு அவர் தமிழ் மக்களிடம் கூறிய வாக்குறுதிகளை இப்போது காற்றில் பறக்க விட்டு விட்டார். இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் மகிந்த சமரசிங்க என்பவர் புத்த மத தலைவரின் ஆலோசனைப்படி இராணுவத்தை திரும்பப் போவதில்லை என்று கூறியிருப்பது வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுகிற செயலாகும். வடக்கு மாகாண முதலமைச்சர் இலங்கை அரசால் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்பட்டு வருகிறார். வடக்கு மாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அம்மாநில சட்டசபையில் இலங்கையில் நடந்த போர் குற்றங்களுக்கு சர்வதேச விசாரணை வேண்டும், அங்கே நடந்தது ஒரு இனப்படுகொலைதான், இலங்கையின் கீழ் இருக்கிற அனைத்து மாகாணங்களுக்கும் கூட்டாட்சி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற தீர்மானங்களை தொடர்ச்சியாக நிறைவேற்றி அரசியல் ரீதியான அழுத்தங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார். இப்போது அங்கே நடக்கின்ற தமிழர்கள் வளர்ச்சிக்கான கூட்டத்தில் கூட அம்மாநில சிங்கள ஆளுநர் தமிழக முதலமைச்சரை, வடக்கு மாகாண முதலமைச்சரை கலந்து ஆலோசிக்காமலே அந்த கூட்டத்தை நடத்தியிருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கின்றன. இந்திய அரசு இதில் எந்த கருத்தும் கூறாமல் வாய்மூடி மௌனம் சாதித்துக் கொண்டு இருக்கிறது. 13வது சட்ட திருத்தத்தை அமுல்படுத்த வற்புறுத்துவோம், இராணுவத்தை வெளியேற்ற வலியுறுத்துவோம் என்றெல்லாம் கூறிய மத்திய அரசுகள் இப்பொழுது ஏன் மௌனமாக இருக்கின்றன என்ற கேள்வியை தமிழ்நாட்டிலிருந்து நாம் உரத்து எழுப்ப வேண்டும். நன்றி.